சமூகம் விரும்பாத சுபாவங்கள். முகமாற்றம். பாகம் ஒன்று. குடும்பத்துடன் சென்னை நகரை சுற்றி பார்க்க புறப்படுவார்கள். இன்முகத்துடன் புறப்படும் புருஷனும் பிள்ளைகளும் மனைவியும் இரவு இன்முகத்துடன் வீடு திரும்புவார்கள் என்பது அரிது. இடையில் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி புருஷனோ மனைவியோ பிள்ளைகளில் ஒருவரோ முகத்தை இழுத்து வைத்து அந்த இன்ப சூழ்நிலையில் எதிலும் பங்கெடுக்காமல் தன்னையும் கவலைக்குள்ளாக்கி பிறரையும் கஷ்டத்துக்குள்ளாக்குவார்கள். இது ஏதேனும் ஒரு சிலருக்கு இருக்கும். மிகவும் அபாயகரமானவர்கள். முகத்தை திருப்புவது ஒரு மணி நேரம் முதல் ஒரு மாதம் வரை நீட்டுபவர்கள் உள்ளார்கள். இவர்களுக்கு பழிவாங்கும் உணர்வு அதிகம் இருக்கும். ஏதேனும் அவர்களுக்கு பிடிக்காத காரணத்தை தன்னுள் அடக்கி அதை விஸ்வரூபமாக்கி யோசனை செய்து முகத்தை இறுக்கி வேதனையடைந்து கோபப்பட்டு மற்றவர்களுடன் ஒத்துப்போகாமல் வெறுப்புடன் இருப்பார்கள். சிலர் சில மணி நேரத்துக்குள் இது தானாக மறைந்து நிஜ வாழ்க்கைக்குள் வந்து விடுவார்கள். சிலர் மாதக்கணக்கில் மனதை இறுக்கி கடினமாக்கி சாதனை புரிவார்கள். இந்த விதமான சுபாவம் சின்ன வயதில் அதிகமாகவும் வளர வளர குறைந்து கொண்டே வரும். ஆனால் ஒரு சிலருக்கு வயதான பிறகும் இது அதிகம் இருக்கும். தன்னை வெறுப்புக்குள்ளாக்கி பிறரையும் வெறுப்படைய வைக்கும் சுபாவம். கணவன் மனைவி காலை நேரத்தில் மாலை அஞ்சு மணிக்கு வேலை முடிந்து வந்தவுடன் எங்கேனும் வெளியே செல்லலாம் என யோசித்து முடிவெடுப்பார்கள். நான்கு முப்பது மணிக்கே மனைவி அருமை கணவர் அஞ்சு மணிக்கு வருவார் என்று நன்றாக அலங்காரம் செய்து காத்திருப்பாள். ஒருவேளை கணவர் அவர் வேலை காரணமாக ஆறு மணிக்கு வந்துவிட்டால் முகத்தை அஷ்டகோணத்தில் இழுத்து வைத்துக்கொண்டு பேசாது சாப்பாடு செய்யாமல் படுத்துக்கொள்வாள். பிள்ளைகளும் புருஷனும் பட்டினி. பிறருடைய உணர்வுகளை உணர முடியாதவர்கள் மனித வம்சமே இல்லை. பாவம் புருஷன் எப்படி எப்படியோ கஷ்டப்படுகிறான், எப்படியெல்லாம் சம்பாதிக்கிறான் என்று உணர வேண்டும். எட்டு மணி நேரம் நின்று கொண்டு வேலை செய்ய வேண்டும். வேலையில் உயர் அதிகாரியை பகைக்க முடியுமா? இடம் பொருள் ஏவல் பார்த்து வாழ்க்கையை இங்கிதமாக கொண்டு செல்லாமல் முகத்தை இழுக்கும் முட்டாள்தனம். இந்த பழக்கம் படித்தவர்களிடமும் படிக்காதவர்களிடமும் இருக்கும்.